நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
அடே, உங்கள் மூணு பேரையும் இப்படி சேர்த்து ஒன்றா பார்க்கும்போது எனக்கு எம்புட்டு சந்தோஷமா இருக்குது தெரியுமா? என் பிள்ளைங்க மூணு பேர்த்தையும் இப்படி பார்த்து எம்புட்டு நாளாகுது.
அம்மா பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு டைம் இல்ல, யாராவது பாத்துட்டு போறாங்க. அம்மா அக்கா என்ன பண்றா?
அடே என் செல்லம், இந்த குடும்பத்துக்காகவும் எங்களுக்காகவும் நீ எம்புட்டு பாடுபட்டிருக்க. விமலுன்ற உன் பேரை கூட மாற்றிக்கிட்டு சுத்துதியே.
அம்மா விடுங்கம்மா.
எல்லாம் நம்ம குடும்பத்துக்காக தானே, அப்பா தானே சொன்னாங்க. அப்புறம் என்னம்மா?
ஆனால் அந்த மனுஷன் இப்போ இல்லையேடா. உங்களை பாதுகாக்கிறதுக்கு கூட அவர் இல்லையே.
விடுங்கம்மா, பாத்துக்கலாம். இப்ப என்ன ஆயிட்டு? சிங்கம் போல உங்களுக்கு நாங்க நாலு பேர் இருப்போம்.
உங்களுக்காக தான்டா இந்த உசுரை கையில் பிடிச்சி வச்சிருக்கேன்.
ஆமா, அப்படி பேசாதிய.
அம்மா ரொம்ப பசிக்கு.
இ- இந்தாங்கய்யா சாப்பிடுங்க.
உங்க கையால சாப்பிட்டு எம்புட்டு நாளாச்சு.
ஆமாடா செல்லம், என் தங்கமே.
அழைத்தேன் உன்னை என்னோடு இருப்பேன் என்றும் உன்னோடு. அன்பே உன் கைகள் என்னை தீண்டுமா? மிதந்தேன் காற்றில் காற்றாக நடந்தேன் இரவில் நிழல்.
அச்சோ நீங்களா? அண்ணே அக்கா. ஐயோ
நல்லா இருக்குது நீங்கள் பண்ணுற காரியம். என்ன பண்ணுறியா? இல்லை என்ன பண்ணுறியான்னு கேட்கேன். அவர் சொன்னது உங்கள் காதில் விழுகல? அடே, உங்கள் மூணு பேருக்கு எத்தனை தடவை சொல்கிறது, கேட்க மாட்டியா? மாமா என்ன சொல்லிட்டு போனாவ?
அது வந்து அக்கா, அம்மா கையால சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிட்டு.
உசுறு போயிருண்டா, உசுறு போயிரும். பார்த்து நடந்துக்கோங்க. எனக்கும் உங்களை பார்த்ததுல சந்தோஷம்தான். எம்பிட்டு நாளாச்சு உங்கள் மூணு பேரையும் இப்படி பார்த்து.
ஆமா மாமா எங்க போயிருக்காவ?
அவருக்கு ஏதோ சோழி இருந்துச்சான், அதை பார்க்க போயிருக்காவடா. அவன் என்னடா பண்றிய? எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்க, எதுவும் சொல்லவும் மாட்டீங்க.
அண்ணே அக்காவுக்கு எதுவும் தெரிய வேணாம். ஆ சரிடா, நான் பாத்துக்கிறேன். ஆ அது ஒண்ணும் இல்லக்கா, சும்மாதே. மலர் ஃபேமிலியும் இங்க இருக்காவ. அதுவும் அப்பா சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, எப்பவுமே நம்ம ஒன்னா இருக்க கூடாதாமா, கண்ணு பட்டும்ல.
அடே, இதுவே காரணமோ? இல்லை என்கிட்ட எதையும் மறைக்கிறீங்களா?
சே சே அப்படியெல்லாம் இல்லக்கா.
அடியே, உனக்கு இப்போ என்ன வேணும்?
ஆ அம்மா பாருங்கம்மா இவனா. ஸோ அப்பா கண்ணை கட்டுதே. இங்கே பாருட்டி, ஒழுங்கு மரியாதையாக வீட்டுக்குள்ளே ஓடிரு சொல்லிட்டேன். கோவத்தை கலப்பாத.
ஆ அம்மா, மாப்பிள்ளை வருவார்டி, அவர்கிட்ட இந்த வம்பு வாயெல்லாம் வச்சுக்கோ, ஓடிரு சொல்லிட்டேன். ஆமாம் ஆமாம், இவியலை மட்டும் ஒன்றும் சொல்ல விடாதீங்க. உங்களுக்கு உங்கள் பையங்க தானே பெருசு, பொண்ணு இல்லையே. ஐயோ, இவளோட எனக்கு இம்சையாக இருக்குது. அடியே ஓடிரு சொல்லிட்டேன். போகிறேன் போகிறேன், இவியலையே கொஞ்சிக்கிட்டு இருங்க, நான் போகிறேன்ப்பா.
ஆமா, ஏமா அக்காவை விரட்டுறிய? என்ன பண்ணா?
ஆ அப்படி இல்லைடா, அவளுக்கு எந்த விஷயமும் தெரியாது. மாப்பிள்ளை வேற சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவியல, அது வேற தெரிஞ்சுட்டா ரொம்ப பயப்படுவா பார்த்துக்கோ. எனக்கே நெருப்புல நிற்கிற மாதிரி இருக்குதுடா, பயமா இருக்குது. என் பிள்ளைங்க இப்படி ஆளுக்கு ஒரு பக்கம் நிற்காவளே, என்ன பண்ணுறதுன்னே தெரியலேன்னு பயமா இருக்குது.
அம்மா,
மூணு பேருக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்க முடியலையேட்டா.
அதெல்லாம் நடக்கும்போது நடக்கும்.
அண்ணன் இருக்கும்போது நமக்கு எப்படிமா?
பெரியவனை பார்த்து எம்புட்டு நாளாச்சு, என்ன பண்ணுறானோ பிள்ளை தெரியலடா.
ஆமா, பெரிய அண்ணன் கால் பண்ணி நாலு நாள் ஆகுது. ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? என்னடா சிரிக்க?
பெரிய அண்ணனுக்கு பிரச்சனையா? அவங்கிட்ட யாருனாலும் நெருங்க முடியுமோ என்ன?
அதுவும் சரித்தேன்.
வரும்போதே தெரியணும் வர்றதுக்கோ யாரே, பார்த்து கொடுக்கணும் உனக்கு ஒரு பேரு. ராஜாதி ராஜன பொடுசு அறியாதே, நான் செஞ்ச சம்பவம் தனி வரலாறு.
அண்ணன் பக்கத்துல ஒரு ஈ எறும்பு கூட நுழைய முடியாது.
இதுக்குள்ள.
அவரோட பலம் அப்படி.
ஆமாம்மா, நீங்க பயப்படாதீங்க. செல்வா, நைட்டு பத்து மணி ஆகுது. இனி இங்க இருக்கிறது நல்லதுக்கு இல்ல. வா போலாம். தம்பிய கிட்ட பேசுனியா? ஆ, அது வந்து செல்வா. என்ன பேசுனியான்னு கேட்டேன். அதுக்கு ஏன் இப்படி இழுக்க? இல்ல செல்வா, விமலுக்கு போன் செஞ்சேன். அவ ஏதோ வேலையா இருக்கேன்னு சொன்னான். அப்படியா? ஆ, ரொம்ப லேட் ஆயிட்டு. போலாமா? ஆ போலாம் போலாம். அம்மாவையும் தம்பிகளையும் பார்த்து ரொம்ப நாளாயிட்டு. ஆ அதுக்கு என்ன அதுக்குன்னு கேட்க, ஊருக்கு போகணும். அது அது வந்து செல்வா சொன்னதை மட்டும் செய்யு. இல்ல இந்த செல்வா யாருன்னு தெரியும்ல. சரி, ஆ ஒரு வார்த்தை சிவா கிட்ட நான் நான் கால் பண்ணிக்கிறேன். ஆ சரி
இங்க என்ன நடக்கு? இந்நேரத்துக்கு இவங்க இங்க என்ன பண்றாவ? ஒன்றும் புரியலையே. சிவகாமியோ இங்கதான் இருக்கா. ஒருவேளை ஏதாவது பிரச்சனையோ?
சரிம்மா, அப்போ நாங்கள் கிளம்புறோம். சிவா, உன்னோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி வை. எதா இருந்தாலும் அப்புறமா பார்த்துக்கலாம்.
என்ன பேசுறாவ? சிவா மாப்பிள்ளை ஏன் கோவமா இருக்காரு?
அண்ணே அண்ணே வரட்டும் சரியா? ஆனா இதை பத்தி அண்ணனுக்கு தெரிஞ்சுட்டா அவர் ரொம்ப கோவப்படுவார் பார்த்துக்கோ. என்ன?
சரி, நான் பார்த்துக்கிடுதேன்.
பார்த்து போயிட்டு வாங்கப்பா.
ஆ அடியாத்தி, இவிய பேசுனதை கேட்டிருப்பாங்களோ? ஆ அத்தை.
அத்தையா, எங்க என்ன பண்றியா? ஆ அது அது வந்துக்கா, ஆ அது ஒன்றும் இல்லை, ஒரே புழுக்கமாக இருக்குது பார்த்துக்கோங்க. அதே வெளியே கொஞ்சம் காற்று அடிச்சுது, காற்று வாங்கலாமேன்னு தான் வந்தோம். அப்படியா? அப்புறம் அந்த லட்சுமி மாவே அந்த கான்ஸ்டபிள்லாம் வந்த மாதிரி இருந்தது.
ஆ அது வந்து அத்தை ஒன்றும் இல்லை, அவியலும் இங்கே தான் நின்னாவ, அதான் அப்படியே பேசிட்டு இருந்தோம் பார்த்துக்கோங்க.
அப்படியா மாப்பிள்ள? சரி சரி. ஆ நீங்கள் சாப்பிட்டீங்களா என்ன? காலையிலேருந்து நான் உங்களை பார்க்கல, ஏதாவது வேலையாக போயிருந்தீங்களா?
ஐயோ என்னதான் சொல்லி சமாளிக்க. அ- அம்மா.
பொருடா. என்ன? ஆ அது வந்துக்கா, அது ஒன்றும் இல்லை, ஸ்டேஷனில் வேலை கிடந்துச்சு பார்த்துக்கோங்க, அதே அங்கே போயிருந்தான். ஆ அப்படியா? ஆ மாப்பிள்ள.
சொல்லுங்க அத்தை.
மலரை பாத்தியலா? எப்படி இருக்கா? நல்லா இருக்கால?
ம் அவளுக்கு என்ன?
என்ன?
ஆ பார்த்தேன் அத்தை, அவளுக்கு என்ன, நல்லாத்தே இருக்கா. நீங்கள் எதுவும் டென்ஷன் எடுத்துக்காதீங்க, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்னை மீறி ஏதாவது பிரச்சனை வந்துருமோ என்ன? அவளை நான் பார்த்துக்கிடுவேன். ரொம்ப லேட் ஆயிட்டு நீங்கள் போய் தூங்குங்க. ஆ மாத்திரையெல்லாம் போட்டியலா?
ஆ போட்டேன் போட்டேன். சரிக்கா, போய் தூங்குங்க. சோப்பா. டேய் சிவா, அந்த பொண்ணுக்கு எது பிரச்சனை?
அம்மா பயப்படாதியம்மா, என்னை மீறி எதுவும் வந்துடாது, அவளை நான் பார்த்துக்கிறேன்.
அதனால தாண்டா நான் பயம் இல்லாமல் இருக்கேன். எதுக்கோ அவ அப்பைங்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இரு, சரியா?
நான் பார்த்துக்கிடுதேம்மா. ஷோ மலரு மலருன்னு அவளை பற்றி பேசி இப்போ எனக்கு அவளை பார்க்கணும் போல இருக்குதே. ம் என்ன பண்ணுறது, போயிட வேண்டியதே. எங்க இவளை காணோம்?
என்ன ஏதோ சத்தம் கேக்குது?
அடியே.
ஐயையோ, அந்த குரங்கே தான்.
டெல்லி எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே.
ஓய் பொண்டாட்டி.
பொண்டாட்டியா?
ஆமாடி, நீ என் பொண்டாட்டிதேன்.
குரங்கு. ஆ என்ன? ஆ என்ன பண்றியா? என்னை கீழே இறக்கி விடுங்க.
முடியாது, நீதே தைரியமானவளாயிட்டே. எங்க கீழே இறங்கி போ பாப்போம்.
பண்ணி மரியாதையாக கீழே இறக்கி விடுங்க சொல்லிட்டேன்.
முடியாதுடி, என்ன பண்ணுவா?
ஆ உங்களை இறக்கி விடுங்க.
ம், எங்க நான் கொடுத்த மாதிரி நீ ஒன்று கொடு பாப்போம்.
அடமலை குரங்கே,
என்ன சொன்ன?
முடியாதுன்னு சொன்னேன்.
கொடுக்காம நானும் விட மாட்டேன்.
ஆ விடுங்க.
என்னடி சினுங்கிற?
இப்போ விட போறீங்களா இல்லையா?
அதான் இறங்கி போன்னு சொல்லிட்டேனே.
ஆ இறங்க முடிஞ்சா நீ இறங்கி போக மாட்டேனா என்ன? நீ இப்படி பிடிச்சி வச்சுட்டு இறங்குன்னு சொன்னால் எப்படி இறங்குவாங்க?
நீதே தைரியமானவளாயிட்டே. போடி பார்ப்போம்.
ஆ உங்களை கட்டிச்சு வச்சிருவேன்.
கடி பார்ப்போம்.
எருமை மாடு பன்னி
ஆ அப்புறம்
குரங்கு.
ஆ திட்டுறதெல்லாம் அப்புறமா திட்டிக்கலாம். இப்போ எனக்கு கொடுக்குறத கொடுத்துட்டு போ பார்க்கலாம்.
முடியாது.
குடு டீ.
அதான் முடியாதுன்னு சொல்லுதேம்ல.
நீ கொடுக்கலைன்னா போ. இப்போ நான் கொடுக்குதேன், அப்புறமா நீ கொடு. ம்,
உடலை உனதுடலை நான் அடிமை செய்ய வந்தேனே. உயிரை எனதுயிரை உன் இளமைக்கென்று தந்தேனே.
என் அழகு செல்லம். ம், என்ன அப்படியே தூங்கிட்டாலோ?
இப்போ கையை எடுக்கலை பிச்சு போடுவேன் பிச்சு.
ஆ எடுப்பாக எடுப்பாக. நான் கொடுக்கும்போது வாங்கிட்டு தானே நின்னேன்.
ஆ போங்க.
என்ன டீ
ஆ ஆமாம். ஆ அது அது வந்து கேட்டால் கோவப்படுவாங்களோ?
என்ன டீ எதா இருந்தாலும் கேளு.
அந்த பஸ் ஸ்டாப்பில் அது அது வந்து
என்ன ஒருவேளை பார்த்துருப்பாளோ?
இல்லை, அந்த பஸ் ஸ்டாப்பில் யாரையோ அடிச்சிட்டு இருந்தீங்களே, அது நீங்கள் தானே?
சே சே, நான் இல்லை. நான் இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியவே போல பார்த்துக்கோ.
இல்லை, நான் பார்த்தேனே.
ஏட்டி நீ யாரை பார்த்தியோ?
இல்லை இல்லை, நான் உங்களை தான் பார்த்தேன். என்கிட்ட எதையும் மறைக்கலையே.
ம், என் தங்கமே தங்கம். நான் எதுக்குட்டி உன்கிட்ட மறைக்க போறேன்?
இல்லை, நீங்கள் பொய் சொல்லுதிய, எனக்கு நல்லா தெரியும் அது நீங்கள் தானே.
ஏட்டி இல்லை, அது நான் இல்லை டி. நீ வேற யாரையோ பார்த்துருப்ப. கேட்டியோ?
இல்லையே. என்ன இந்த பயபுல இப்படி சொல்லுது? இவியலைத்தானே பார்த்தோம்.
ஏ பொண்டாட்டி. ஏட்டி அது நான் இல்லை, என்னை நம்பு. கேட்டியா?
நிஜமாவா?
ஆமாம் டி, அது நான் இல்லை.
ஆ அப்படின்னா சரி, என்கிட்ட போய் சொல்ல மாட்டீங்களே.
இல்லை டி, நான் கொடுத்த மாதிரி ஒன்று கொடு பார்ப்போம்.
<laughs> போங்க.
ம் போங்க.
ம் என்னை கீழே இறக்கி விடுங்க. ஆ அம்மா பாத்திர போகிறாங்க.
சரி, பார்த்து பத்திரமா இருக்கணும் சரியா? நாளைக்கு வந்து நான் உன்னை பார்க்கேன்.
ம்.
ம்.